திருவைரவன்பட்டியில் தேய்பிறை அஷ்டமி திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே வைரவன்பட்டியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மாள் சமேத ஸ்ரீ திரு மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோயிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மூல பாலகால பைரவர் சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது. பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் நடைபெறும் தேய்பிறை அஷ்டமி யாக விழா சிறப்பு வாய்ந்ததாகும். பைரவரை தினசரி வணங்கினாலும் அஷ்டமி திதிகளில் வணங்குவது சிறப்பாகும். அன்றைய தினம் அஷ்டலட்சுமிகளும் வழிபடுவதாக புராண சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு அடைமொழி கொடுத்தனர். அதன் அடிப்படையில் ஆடி மாதத்தில் நேற்று நடைபெற்ற இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவை ஒட்டி இக்கோயில் மூலவரான ஸ்ரீ மூலபாலகால பைரவர் தங்க கவசத்தில் எழுந்தருளினார். இந்த அஷ்டமி விழாவை முன்னிட்டு மகா கணபதி பூஜை, தீபாராதனைகள், மகா பைரவ யாகம் தொடங்கப்பட்டு பின்பு கோபூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நெய், வஸ்திரம் மற்றும் புஷ்ப யாகத்தை தொடர்ந்து மகா பூர்ணகுதியும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று பின்பு யாகத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் குடத்திற்கு அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஒற்றை தீபம் மற்றும் கற்பூர தீபம் உட்பட பல்வேறு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாம்பல் பூசணியில் விளக்கேற்றி பைரவரை தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மகா சுவாமி பீடம் பாண்டியராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.
भक्तजनक्षेमार्थम् अष्टपुष्पार्चनम् अद्य करिष्ये। ॐ अशिताङ्गभैरवाय नमः। ॐ रुरुभैरवाय नमः।